Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இண்டோஃபார்ம் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இண்டோஃபார்மில் 3040 DI அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. 45 HP வந்து வரும். வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தான். ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டைரெக்டாக நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். 2021 மாடல் வண்டிங்க. 45 HP வந்து வரும். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தான். ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டேரெக்டாக ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.